ShreeTvCulture நேயர்களுக்கு வணக்கம். குவலயம் அறிந்த குன்றா லயம் நிகழ்ச்சி உலகம் முழுக்க பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. இதுவரை இந்த வந்த எபிசோடுகள்லாம் மிக அருமையாக சொன்னார்கள். இன்று சொன்னதை செய்ய போகிறார்கள். சொன்னதை செய்வோம்.
நிச்சயமா.
இப்போ உங்களுடைய மாணவர்கள்லாம் வந்திருக்காங்க. நம்முடைய மரபுப்படி, நம்முடைய ஆச்சாரத்தின்படி முதலாக எல்லா மாணவர்களும் குருவுக்கு நமஸ்காரம் செய்து முறைப்படி அந்த தட்சிணை, குரு தட்சிணை என்று சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக. ஆகவே அப்படி குருவை கடவுளாக காணக்கூடிய நம்முடைய பண்பாடு, அந்த பாரம்பரியப்படி தங்களுடைய மரியாதையை செலுத்தி வந்திருக்கிறார்கள். I think எல்லா ஒரு ரொம்ப சின்ன குழந்தைங்களாம் கூட வந்திருக்காங்க. ஆரம்பத்தில் வந்து கற்றுட்டவங்க அட்வான்ஸாக லெவல் எல்லாருமே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இந்த வாத்தியங்கள்லாம் எடுத்து வந்திருக்காங்க. நீங்கள் அந்த வாத்தியங்கள் அதே போல் அவங்க மாணாக்கர்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க. முதல்ல மாணாக்கர்களை அறிமுகப்படுத்துங்க. அதன் பிறகு ஒவ்வொரு வாத்தியம் அது எப்படி வாசிக்கணும் ஆரம்பத்திலிருந்து அதை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பரதோ, நம்ம இன்னைக்கு வந்து ஒரு செஷன் வந்து நிஜமாவே நான் எதிர்பார்க்கிறத விட ஒரு பெரிய ஒரு ஒரு கிராண்ட் இதை கொடுக்கறது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறது ரொம்ப.
ஆமாம், கிராண்ட் கரெக்ட்,
எப்படின்னா இந்த குழந்தைங்களும் இதில் இன்வால்வ் பண்ணி நம்ம பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய விசேஷமாக இருக்குது.
ப்ராக்டிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன்.
Practical demonstration. நீங்கள் என்ன பண்ணுங்க, இவாளை நான் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுறேன் குழந்தைகளை.
சரி,
அதுக்கப்புறம் நீங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க மாதிரி மற்றதையும் நான் வந்து இப்போ எல்லாருக்கும் நமஸ்காரம்.
தாராளம், நிச்சயமா.
இது நாள் வரைக்கும் வந்து நாங்கள் நானும் வரதரம் சாரும் அண்டு வெங்கடாத்ரி சார் மூணு பேரும் சேர்ந்து நாங்கள் என்ன பண்ணோம்னா எல்லாருக்கும் தாளங்களை பற்றி ஒரு ஒரு என்ன சொல்கிறது இன்ட்ரொடக்ஷன் சொல்லுவோம், ஒரு அறிமுகம்.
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 அந்த அறிமுகத்தை பண்ணினோம். என்னென்ன தாளங்கள் இருக்குது, என்னென்ன தாளத்தை எப்படி போடணும், முப்பத்தஞ்சு தாளம் சக்கரம் என்ன, எல்லா விஷயத்தையும் நாங்கள் வந்து இந்த ஒரு பத்து பகுதியாக நாங்கள் பிரித்து எல்லாருக்கும் புரியும்படியாக சொல்லி அது ஒரு நல்ல, அவர் சொன்ன மாதிரி பெரிய வரவேற்பு. எனக்கு எங்கெல்லாம் இருந்தவங்க கால்ஸ், எவ்வளோ வித்வான்கள் எனக்கு வந்து பாராட்டினா அதை நான் ரொம்ப அதை சந்தோஷமாக, அதாவது இந்த மாதிரி ஒரு சர்வீஸை நம்ம பண்ணுறதுக்கு வந்து கடவுள் இவ்வளோ தூரம் நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்ததை நான் சந்தோஷமாக இருந்தேன். அப்புறம் ஒரு ஐடியா நீங்கள் என்கிட்ட சொன்னேன், ஏன் நீங்கள் குழந்தைகளெல்லாம் ஐஷ்ணு வந்து ஒரு இது வந்து நீங்கள் சொன்னது ஏன் நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொன்னேன். இப்போ சொன்ன மாதிரியே இதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ஒரு கிடைச்சதுக்கு நான் ShreeTvCulture அவளுக்கு முதல்ல நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
நமஸ்காரம்.
இப்போ என்னுடைய முதல் சிஷ்யர் நான் வந்து ரோஹித் ஆரியன். அவன் வந்து நாலு வயசில் வந்து கற்றுக்க ஆரம்பித்தான், ஃபோர் இயர்ஸில். இன்றைக்கி அவன் நல்ல பிரமாதமாக கச்சேரிக்கும் வாசிப்பான், பஜன்ஸுக்கும் வாசிப்பான். நல்ல இன்ட்ர அதாவது ஒரு நல்ல திறமையான ஒரு வித்வானை அவனை கொண்டு வரக்கூடிய அத்தனை யோகியதும் அவன்கிட்ட இருக்குது. குரு பக்தியோடு இருந்து கற்றுண்டு அதே இதை மெயின்டைன் பண்ணி பெருசாக வரணும் குழந்தை. அடுத்தபடியாக நம்ம வாத்சல்யன், அவன் இப்போ தான் த்ரீ இயர்ஸாக வரான். அவனும் என்னோட சிஷ்யன்டேருந்து அவனை ப்ரிப்பேர் பண்ணி அந்த என்னோட சிஷ்யனை அவன் என்கிட்ட அனுப்பிச்சுட்டான். சார் நீங்கள் அட்வான்ஸாக நீங்கள் தான் அவனுக்கு சொல்லித் தரணும்னு சொல்லி அதனால் அவனும் நல்ல குழந்தை நல்லா பிக்கப் பண்ணிட்டு நல்லா வாசின்னு வரான். அவனை டான்ஸுக்கும் வாசிக்கிறதுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவன் அக்கா ஒரு பெரிய டான்ஸர், அதனால் அவனும் அந்த மாதிரி வருவான். அடுத்தபடியாக மதன் சார், அவர் ஒரு பெரிய ஆக்சுவலி ஒரு ஐடி இன்ஜினியர். அவர் அவர் வந்து பெரிய கன்சர்னில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்குன்னு தனியாக இதுவே பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் ரொம்ப ஆர்வம், சின்ன வயசுலேருந்து அவர் மிருதங்கம் கற்றுட்டு வர்றாரு. இப்போ நான் என்ன சொன்னேன், மிருதங்கம் இனிமேல் கற்றுட்டு அவர் வரதை விட கடமாச்சா ஈஸியாக அவர் பிக்கப் பண்ணிக்கலாம்னு. அதே மாதிரி அவருடைய அந்த கேலிபரை பார்த்தோன்னே எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்குது. அவ்வளோ ஸ்பீடு கையில் பேசுறது அவருக்கு. இன்னும் கொஞ்ச நாள் அவர் என்னுடைய கச்சேரிக்கெல்லாம் வாசிக்க ஆரம்பிச்சிருவார். அந்த மாதிரி அவரை நான் தயார் பண்ணிடுவேன், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தபடியாக இந்த சின்ன குட்டியை பார்க்குறேன், நீங்கள் சுட்டி பெண்.
சுட்டி பெண்.
அவன் எப்படின்னா ரொம்ப வெரி வெரி சுட்டி. அதை நான் கடகட சொன்னதை உடனே எனக்கே ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, நம்ம எந்த இந்த குழந்தைகளுக்கு பிரமிப்பாயிடுச்சு எனக்கு.
பிரமிப்பா இருக்கும்.
இந்த குழந்தை ஒரு தக்கதிமி சொன்ன உடனே இந்த தக்கதிமி எப்படி ஸ்பீடு வந்தோம் டக்குன்னு போட வருங்கிற இதை கொண்டு வந்துட்டான். அதனால அந்த குழந்தையும் நல்லா வந்து வாசித்து பெருசாக வரும்.
குழந்தைக்கு எத்தனை வயசாகுது?
உனக்கு என்னம்மா வயசாகிறது? ஆறு வயசா குழந்தைக்கு? Six years. Very good, very good. இந்த குழந்தை ரொம்ப well matured as well as நல்லா பாடுவா. குழந்தை பிரமாதமான பாட்டு அவ அம்மாட்டையே கற்றுக்கிறா, அம்மா அம்மாட்டையே பெரியமாட்டையா சித்திட்டியா பெரியமாட்டை கற்றுக்கிறா. நல்லா கஞ்சிராவில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் குழந்தைக்கு. அதனால் எனக்கு கை பார்த்த உடனே புரிஞ்சுது.
பேர் பேர்
பேர் அவங்க இவ பேர் வந்து தன்யா ஸ்ரீ.
ஸ்ரீயா.
சொல்லு, பரவாயில்ல பேர் சொல்லு. ஸ்ரீயா.
ஸ்ரீயா.
ஆ, very good. அவர் மதன். ஸோ இவா குழந்தைகள் இந்த மாதிரி எல்லா குழந்தைகளும் ஒரு ஆர்வத்தோடு வந்து கற்றுக்கிறதுங்கிறதே நம்மளுடைய கல்ச்சர் பின்னாடி வர நம்மளுடைய ஜென்ரேஷன் அந்த குழந்தைகள்கிட்ட போகிறது அதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இவாளாம் தான் கட்டி காக்க போகிறா. நம்ம க வந்து நம்மெல்லாம் ஓரளவுக்கு சாதிச்சுட்டு என்னெல்லாம் பண்ணுமோ பண்ணிட்டோம் ஓரளவுக்கு, நானும் வரதெல்லாம். இனிமேல் இந்த ஜென்ரேஷன் தான் இதை தூக்கி நிறுத்தணும் எல்லாத்தையும். அதுக்கேற்ற குரு பக்தியோடு வரணும். எல்லாம் குரு பக்தி இருந்தால் தான் நாங்கள்லாம் இப்படி இருக்கோம்னா அவளோட ஆசீர்வாதம் தான். நீங்கள் சொன்ன மாதிரி குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா, அவளுடைய ஆசீர்வாதம் இருந்தால் தான் நமக்கு எல்லாமே கிடைக்கும். இன்னைக்கு இவ்வளோ தூரம் இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாச்சு இவாளை பற்றி. இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட்டை பற்றி கண்டிப்பாக
வளரும் கலைஞர்களை பத்தி அழகா சொல்லியிருக்கீங்க. மூன்று வாத்தியங்கள் வந்திருக்கு, மிருதங்கம், கடம், கஞ்சிரா.
எஸ் எஸ் ஆமாம் மிருதங்கத்தை பற்றி கண்டிப்பாக கண்டிப்பாக
இந்த ஒவ்வொரு வாத்தியத்தை பத்தி நீங்க வந்து எல்லா நேயர்களுக்கு சொல்லுங்க.
கண்டிப்பா.
கண்டிப்பாக சொல்கிறோம் சார். இந்த மிருதங்கம் என்னங்கிறத வரதன் சார் சொல்லுவார். நான் கடம் கஞ்சிரா பற்றி நான் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்க.
ஓகே. அதாவது மிருதங்கங்கிறது பிரைம் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் பர்குஷன். மிருதங்கம் வந்து தொன்மை, ரொம்ப தொன்மையான இன்ஸ்ட்ருமெண்ட்டு. அதை பக்கவாத்தியம்னு சொல்கிறது மெயினாக. மிருதங்கத்தை சேர்ந்தது கடமும் கஞ்சீரா மோர்சிங் அதெல்லாம் உப பக்கவாத்தியம். இப்போ மிருதங்கத்தில் ரெண்டு சைடு, ஒன்று வலந்தர ஒன்று இடந்தர. அதை பேஸ் பண்ணி தான் பாடங்கள் எல்லாமே பண்ணுறா. இப்போ நான் பேசிக் பாடம் ஆரம்பம் என்னன்றதை சொல்கிறேன். இந்த குழந்தைகள் வாசிப்போம். தா தி தொம் நம். தா தா தி தி தொம் தொம் நம் நம்.
ம் தா கிட்ட தி கிட்ட தொம் கிட்ட நம் கிட்ட தா. ம் தா கிட்ட தி கிட்ட தொம் கிட்ட நம் கிட்ட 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 தா.
பேஷ் பேஷ், பிரமாதம், அருமையாக வாசிக்கிறேன்.
அப்படி
இது அப்படியே அந்த அழுத்தம் இழுத்தம் பர்ஃபெக்டாக இருக்கு இல்லையா வரதன்?
கரெக்ட் கரெக்ட் அப்படியே வாசிக்கலாம் சொல்றது.
பிரமாதமாக வாசிக்கிறா குழந்தைகள்.
ஆமாம்,
Very good, very good. So இந்த மாதிரி தான் இந்த பேசிக் லெசன்ஸ் வந்து will be taught for mridangam. குழந்தைகளுக்கு ஆரம்பத்தில் இந்த பிள்ளையார் பாடம் கூட சில பேர் சொல்லுவா, பிள்ளையார் பாடம் என்னடா ஆரம்ப பாடங்கள் அப்படின்னு ஆரம்ப பாடங்கள் சொல்லுவா.
ஆரம்ப பாடங்கள். ஆமாம் ஆமாம்.
ஸோ இப்போ நம்ம அடுத்தபடியாக இப்போ எப்படி இந்த மிருதங்கத்தில் வர இதே சொற்கள் தான் கடத்துக்கும் வரும், அதே சொற்கள் தான் கஞ்சிராக்கும் வரும். இப்போ நான் கடம் மதனும் ஸ்ரீயாவும் ரெண்டு பேரும் நான் இப்போ சொல்ல சொல்ல வா வாசிப்பா.
ஸோ அதில் ஒரே ஒரு பாயிண்ட்டு, அவர் சொன்ன மாதிரி சொற்கள் அதே தான், ஃபிங்கரிங் மட்டும்.
சொற்கள் ஃபிங்கரிங் ஒண்டி வேற வரும். ஏன்னா இப்போ நான் சொல்றேன் பாருங்க, தா தி தும் நம். வாசிங்க பார்க்கலாம்.
தா
பல அப்படி நல்ல அழுத்தமா, இன்னும் கூட அழுத்தலாம்.
சாபா
வெரி குட், அந்த அழுத்தம் வரணும். நெக்ஸ்ட் தா தா தி தி தொம் தொம் நம் நம். ஃபேண்டாஸ்டிக். தா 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 தி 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 தொம் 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 நம் நம் நம். தா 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 தி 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 தொம் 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 நம் நம் நம். தா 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 தி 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 தொம் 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 நம் நம் நம். தா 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 தி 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 தொம் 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 நம் நம். Very good. இது கடம்ங்கிற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ல எப்படி வாசிக்கணும் நம்ம இது பண்ணோம். நவ் நம்ம வந்து கஞ்சிரா. ஸோ இந்த கஞ்சிரா வந்து மற்றதுக்கெல்லாம் ரெண்டு விரல கையில் வாசிக்கிறதுனால ஈஸி டு ஆக்சஸ். ஒரு சொல்ல வாசிக்கிறதோ ஒரு இது பெரட்டுறதோ ரொம்ப ஈஸி. ஆனால் கஞ்சிராங்கிறது வெறும் ஒரு ரெண்டு பொசிஷனில் தான் வாசிக்க முடியும். அதுக்கு மேலே அதில் ஸ்கோப்பே கிடையாது. ஒன்று இந்த three fingers and the second one is this finger alone. இதை ரெண்டையும் பரட்டி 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 கிட்ட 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 தரிக்கிட்ட தரிக்கிட்ட எது போட்டாலுமே தரிக்கிட்ட போட்டாலும் தரிக்கிட்ட கிட்ட கிட்டனா கிட்ட கிட்ட, இதுக்கு மேலே அதுக்கு வந்து ஸ்கோப் கிடையாது. ஒன்லி திங் இந்த தொங்கிற இடம் கொஞ்சம் லூஸாக பேஸ் சவுண்டு கொண்டு கொடுத்து அதே அதே இடத்துல பண்ணுறது.
லெஃப்ட் சைடில்
லெஃப்ட்டுக்கு பதிலாக பேஸ் சவுண்ட் வரும். இந்த குழந்தை இப்போ வாசிப்பா தா தி தொம் நம். Very good. இப்போ இந்த குழந்தை வாசிக்கும் பொழுது அதை கொடு. இந்த சவுண்ட் வந்து கொஞ்சம் பார்த்தேன்னா இந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் இந்த வாட்டரை ஸ்ப்ரே பண்ணிட்டா இது பேஸ் சவுண்டே மாறிடும்.
வாட்டர்
பாருங்க, தண்ணி இருக்கா? இப்போ நான் இந்த வாட்டர் இதில் கொஞ்சம் இது பண்ணின உடனே இந்த இது வந்து என்டையர்லி இதோட சவுண்டு மாறுறது பாருங்க. இப்போ வாசிக்கும்போது தா தி தும் நம் தா தி. இந்த விரல்ல வந்து நீங்கள் you can make any variations, அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. வாசிக்கும் போது கிளாரிட்டி இருக்கணும், அவ்வளோதான். தா தா தி தி தொம் தொம் நம் நம். பலே சாபா நம் நம் தா தா தி தி தொம் தொம் நம் நம் தா தா தி தி தொம் தொம் நம். The next one தா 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 தி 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 தொம் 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 நம் நம் நம். நீங்களே சொல்லுங்க.
தா தி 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 தொம் தொம் தொம்
தொம் தொம் தொம் நம் நம் நம்.
தா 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 தி தி தி
சொல்லுங்க நீங்களும். நம் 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 இறங்கி சொல்லுங்க.
தா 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 தி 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 தொம் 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 நம் நம் நம்.
Good, very good.
Sir, இப்போ இதை எல்லாருமே சேர்ந்து வாசிக்கணும். நீங்க சொல்லுங்க அந்த மாதிரி.
எஸ், நாங்கள் ஆ எவ்வளோ ஒரு இதுதாங்கிறத இந்த ஒரு ஆடியன்ஸ் லெவல்லேருந்து அவள் எப்படி ரசிக்கிறாங்கிறத நீங்கள் ஒரு அழகாக பிரதிபலிச்சுட்டு
இப்போ நீங்க
ஆமாம்,
இப்போ எல்லாருமே சேர்ந்து வாசிக்கலாமா?
நீங்க சொல்லுங்க, எல்லாருமே சேர்ந்து வாசிக்கணும்.
எஸ், நாங்கள் ரெண்டு பேருமே சொல்றோம்.
தா அதே சொல்லுமா?
தாத்தா தாவே தாத்தா தாவே வாசிப்போம். ரெடியா? One two three four. தாத்தா தா தி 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 தும் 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 நம் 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 தா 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 தி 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 தும் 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 நம் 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 தா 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 தி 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 தும் தும் நம் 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 தா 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 தீம் தீம் தும் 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 நம் நம் நம். Very good, very good, fantastic. இது வந்து ஆரம்ப பாடம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
இன்று மிக அருமையாக பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கீங்க. ஆகவே மூன்று வாத்தியங்களில் அடிப்படை பாடங்கள் மிக அழகாக சொல்லி கொடுத்தீங்க. அடுத்த பகுதியில் சந்திப்போம்.